என்று வாழ்ந்து கொண்டு இன்னைக்கு நம்ம மக்களுக்காக அருமணியாற்றி வருகிறாரே நம்முடைய அண்ணன் தளபதி அவர்களால் இந்த ஆட்சியை கொண்டு வர முடியும். அடுத்து உதயநிதி அவரத்திலே கையெழுத்து கொடுத்தால் இந்த ஆட்சியை, கலைஞருடைய ஆட்சியை கொண்டு வர முடியும். வேற எந்த கும்பலாலும் தமிழகத்தை நடத்த முடியாது. நீ கலைஞர் ஆட்சி சொல்லி எனக்கு வருத்தம் இல்லை, சொல்லாம இருக்கடா போதும், மூடிட்டு கிடக்கடா, உங்களால் ஒண்ணும் பண்ண முடியாது. இதுதான் நாங்க சொல்றோம். அவனுக்கு பதில் அவ்வளவுதான். நீ நடிகர் வந்தாரு, ஆரம்பிச்சாரு, ஏதோ மாநாடு போட்டாரு, சரி ரைட்டு போட்டோம். இந்த தமிழகத்துல ஜனநாயக இயக்கம், யாருனாலும் கட்சி ஆரம்பிக்கலாம், யாருனாலும் பண்ணலாம். ரோட்ல போற கூட நான் ஒரு கட்சி வச்சு வச்சுக்கிறேன். அந்த மாதிரி லெட்டர் பேடு கட்சி தமிழ்நாட்டில் நிறைய இருக்கு. அந்த வரிசையில் நீ இருந்துட்டு போ, எங்களுக்கு கவலை இல்லை. ஆனால் ஆரம்பிச்சு என்ன தெரியுமா பேசுறோம்? எடுத்த ஒண்ணும் எங்களுக்கு முதல் எதிரி திமுக தான்றான். என்னடா திமுக என்னடா பண்ணிச்சு உன்னை? நீ என்னடா பண்ண தமிழ்நாட்டில் நடிச்ச ஒரு படத்துக்கு இருநூறு கோடி வாங்கின, சரி உன்னுடையது இங்க எல்லாம் இருக்கிறோம், அவங்கவுங்க தொழில் செய்யறோம், சம்பாதிக்கிறோம், அவங்களுடைய திறமைக்கேற்ற வருவாய். அவருக்கு திறமை இன்றைக்கு நடிகர் என்ற நிலையில் தமிழ்நாட்டு மக்கள் அள்ளி கொடுத்த பணத்திலே நீ இருநூறு கோடியாய் சம்பளம் வாங்கிக்கிட்டு ஒரு படத்தை நடிச்ச, அது எல்லாம் விட்டுட்டு வந்துட்டாராமா, அது ஒரு சாதனைன்னு சொல்றான் அவன். அது எல்லாம் இருநூறு கோடி சம்பாதித்து விட்டு விட்டு நான் அரசியல் கட்சி எவன்டா கூப்பிட்டா உன்னை? யார் கூப்பிட்டது உன்னை? இங்க நீ வந்து கட்சி ஆரம்பிச்சன யாரா தவம் இருந்தாங்களா? ஆர்ப்பாட்டம் பண்ணாங்களா? போர்ப்பாட்டம் பண்ணாங்க? பெரிய போராட்டம் நடத்தினாங்களா? ஆனா உங்க கட்சிக்காரன் போராட்டம் நடத்தினானா? ரஜினி வரேன்னு சொல்லும் போது கூட அந்த கட்சிக்காரன்லாம் போய் தவம் இருந்தான், வீட்டு வாசல்ல தவம் இருந்தான். நீ எப்படியாவது வரணும்னு சொல்லி கேட்டாங்க. பெரிய அளவிலே அவர்கள் எல்லாம் எதிர்பார்க்கிறது தமிழகத்திலே. ஆனால் இன்றைக்கு விஜய் வருகிற போது யார் அழைத்து நீ வந்தாய்? நீ திட்டம் போட்டாய், எதற்காக திட்டம் போட்டாய்? உன்னுடைய தனிப்பட்ட விஷயத்துக்காக நீ திட்டம் போட்டிருக்கிறாய். தமிழகத்திலே திமுக தான் எதிரி, நம்முடைய எதிரி என்று நீங்க அறிவிக்கிறாய். இன்றைக்கு பிஜேபி உனக்கு வந்து இனிக்குதா? அண்ணா திமுக பெரிய சாதனை பண்ணிச்சா? ஊழல் பண்ணலையா? எத்தனை அமைச்சர் மீது ஊழல் வழக்கு இருக்குது? அவர்கள்லாம் உனக்கு கண்டுக்கு தெரியலையா? பாட்டாளி மக்கள் கட்சி பத்தி பேசுறதுக்கு வந்து அருகதை இல்லையா? அன்புமணி அவர்களுடைய மீது எத்தனை வழக்குகள் மத்தியில் இருக்கிறது தெரியாதா? இதையெல்லாம் பார்க்காமல் திமுக தான் ஊழல் கட்சி, திமுக தான், திமுக தான். என்ன ஒரே ஒன்று சொல்றேன், எப்போ போகணும்னு தெரியாது. திடீர்னு மழை காலத்துல தெரியும், அப்படி பார்க்கும்போது அப்படியே பாடுறா, குழந்தை காலத்துல குழந்தை காலத்துல அப்படியே பாடுறா, அப்படியே வண்ணமயமா இருக்கு. ஏழு வண்ணங்கள் இன்றைக்கு சிறப்பா இருக்கு வானவில். அந்த வானவில் எப்போ வரும் எப்போ மறையும் யாருக்கும் தெரியாது நண்பர்களே. ஆனால் ஒன்றை மட்டும் சொல்கிறேன், உதய சூரியன் காலையில் வரும், மாலையில் வரும், திருப்பியும் காலையில் வரும், மாலை வரும். அதுதான் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அப்படிப்பட்ட இயக்கம் நம்முடைய இயக்கம். அப்படிப்பட்ட இயக்கம், அப்படிப்பட்ட நிலையிலே ஆட்சி சிறப்பான முறையில் நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய தொகுதியை பொறுத்தவரை ஒரு சில கருத்துக்கள் எல்லாம் பேசினாங்க. நம்முடைய அன்பு தம்பி சங்கர் கணேசன் பட்டியலே போட்டார். எம்எல்ஏ என்ன செஞ்சார், இன்னைக்கு என்ன பண்ணார்? செய்தியாளர்லாம் நம்ம சகோதரிகள் நண்பர்கள்லாம் வந்திருக்கிறாங்க.